Praise Lord dear friends. இந்த நாளிலும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிற தேவனுடைய வார்த்தை என்னவென்றால், ஆபத்து காலத்தில் உண்டாகும் அசதி என்ற வார்த்தையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது என்ன ஆபத்து காலத்தில் உண்டாகிற அசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் சோர்வுகள், சோர்வான சூழ்நிலைகள், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைகள், பலவீனங்கள் வரும்போது என்ன ஆகும்னா, நம்மளோட பாடி வந்து ஒரு லேசியாக மாறிடும். நம்முடைய பிரெயின் ரொம்ப அஹ், யோசிக்கிற திறமை இல்லாமல் இருக்கும். ஏன்னா நெருக்கமான சூழ்நிலையின் காரணமாக நம்ம பிரெயின் ஒரு ஆக்டிவாக யோசித்து அதுக்குள்ள சொல்யூஷனை கண்டுபிடிக்காது. அதே போல் நம்முடைய பாடியும் ஒரு லேசி ஆயிரும். ஒரு ஆக்கப்பூர்வமாக செயல்களை செய்து உற்சாகத்தோட காரியத்தை நம்மளால் செய்ய முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த ஆபத்தை விட்டு அல்லது அந்த பிரச்சனைகளை விட்டு வெளியே வராமல், இன்னும் அதற்குரிய தீர்வுகள் தெரியாமல் நம்ம முழிச்சிட்டு இருப்போம். இன்னும் ஜெபிக்க கூட அதற்கு பலன் இருக்காது. சரிங்களா? ஆனால் அந்த சூழ்நிலையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஆக்டிவாக கண்டிப்பாக கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம காத்திருக்கணும், ஜெபத்தில் தரித்திருக்கணும், நல்ல பாடல்களை பாடி கர்த்தரை துதிக்கணும், அவர் மேலே நம்பிக்கை வைக்கணும், அவர்கிட்ட ஆலோசனைகளை கேட்கணும். அதே போல் அந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு, வெளியே வர்றதுக்கு என்னெல்லாம் சொல்யூஷன், நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத ஆக்கப்பூர்வமாக செய்யணும். சரிங்களா? அப்படி செய்யும்போது தான் நம்ம மிக சீக்கிரமாக சீக்கிரத்தில் அதில் இருந்து வெளியே வர முடியும். நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்று சொல்லுகிறது. ஆகையினால என்னுடைய அன்பு நண்பர்களே, எல்லா மனிதர்களும் சில நேரங்களில் பிரச்சனையான சூழ்நிலை போகிறது உண்டு, போனது உண்டு. ஆனால் அந்த சூழ்நிலையை ஜெயிக்கிறவர்கள் யார் என்றால், அந்த நேரத்திலையும் எவ்வளவு சோர்வான சூழ்நிலை இருந்தாலும் எப்படி தன்னுடைய முயற்சியினால் கர்த்தருடைய உதவியினால் அதை வெளியே வருகிற மனிதன் தான் ஜெயிக்கிறான். சில நே- கர்த்தர் ஏன் இப்படிப்பட்ட சோதனைகள்லாம் அனுபவ அனுமதிக்கிறாரு, அவர் விடுவிச்சிருக்கலாமே, அவர் தீமையிலிருந்து தப்பு வைக்கிற தேவனாயிற்றே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை கர்த்தர் இதை அனுமதிச்சிருக்கிறாரு, நீங்கள் ஜெயிச்சு மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காக, உங்களை இன்னும் ஒரு பலவானாக்குகிறதுக்காக அதர் அதை அவர் அனுமதிச்சிருக்கலாம். ஸோ இதுவே இந்த நாளுக்கான செய்தி. ஆபத்து காலத்தில் அசதியாக இருக்கக்கூடாது, ஆக்டிவாக இருக்கணும். God bless you. Thank you..